Namakkal பேருந்து நிலையம் அருகே தனியார் உணவகத்தில் Chicken Rice வாங்கி சாப்பிட்ட முதியவர் உயிரிழந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த உணவகத்திற்கு அதிகாரிகள் சீல் வைத்துள்ளனர். Namakkal பேருந்து நிலையம் எதிரே தனியார் உணவகம் ஒன்றில் நேற்று முன்தினம் எருமப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பகவதி என்ற இளைஞர் ஏழு Chicken Rice பார்சல்களை வாங்கியுள்ளார். அதனை தன் வீட்டிற்கு கொண்டு சென்ற அவர் தமது குடும்ப உறுப்பினர்களுக்கு அவற்றை சாப்பிடுமாறு வழங்கியுள்ளார். அந்த உணவை சாப்பிட்ட அவரது தாய் நதியா மற்றும் நதியாவின் தந்தை சண்முகநாதன் ஆகியோருக்கு கடுமையாக உடல் நலம் பாதிக்கப்பட்டு Namakkal மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டனர். ஆனால் அதே ஓட்டலில் Chicken Rice வாங்கி சாப்பிட்ட மற்ற பொதுமக்கள் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. முன்னதாக சம்பந்தப்பட்ட உணவகத்தை ஆய்வு செய்த Namakkal மாவட்ட ஆட்சியர் உமா அந்த உணவகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் அதனை மூடி சீல் வைத்தார். உணவு மாதிரிகளும் சேகரிக்கப்பட்டு பகுப்பாய்விற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அதன் முடிவுகளை பொறுத்து மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து Namakkal காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பார்சல் வாங்கி செல்லப்பட்ட Chicken Rice உணவில் பூச்சி மருந்து கலந்திருப்பது தடவியல் சோதனையில் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த எழுபத்து இரண்டு வயது முதியவர் சண்முகநாதன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து Namakkal காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏழு Chicken Rice உணவு பார்சல்களை வாங்கி சென்ற பகவதியிடமும் தனியார் உணவக உரிமையாளரிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த தனியார் உணவகத்தில் Chicken Rice சாப்பிட்ட மற்ற யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படாத நிலையில் பார்சல்கள் வாங்கி சென்ற பின்னர் அந்த உணவில் பூச்சி மருந்து கலக்கப்பட்டதா என்ற கோணத்திலும் காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.